தேசிய பாரம்பரியத்தில் இருந்த ஒருத்தர் கிட்ட வேலைக்கு போக போறேன். ஒரு கதர் வேஷ்டி கதர் ஜுப்பா கிடைச்சிட்டா வேலை கிடைச்சிடும்.
அவ்வளவுதானே? காஸ்டியூமர்
சார் கூப்பிட்டீங்களா?
என்னுடைய கதர் வேஷ்டியும் கதர் ஜிப்பாவும் கொண்டா.
சரி சார்.
இந்த படத்து ப்ரொடியூசர் பணமே தரமாட்டேங்கிறாரு, இப்படி வசூல் பண்ணாதான் உண்டு.
சார் மீச ரெடி.
ம், இதுல ஆக்ட் பண்ணதுக்கு இதுதான் மிச்சம்.
அது எப்படி இப்பதானே மீசை இல்லாம ஆக்ட் பண்ண, அதுக்குள்ள மீசை வளர மாதிரி கதையா?
மீசை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், மீசை இல்லாத மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம்.
மீசை மட்டும் சேஞ்ச் பண்ணி டியூரல் ஆக்ட் பண்ணா ஜனங்க ஒத்துப்பாங்களா?
ஏன் மாட்டாங்க? எப்படி போதுமா?
அட வேஸ்ட் கோட் வேற இருக்கு,
வேஸ்ட் பண்ணாத, இதையும் போட்டுட்டு போ, கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
கொஞ்சம் சின்னதா இருக்கும் போல இருக்க.
அதான் நாகேஷ்.
பெரியசாமி தேவர். என்ன மிஸ்டர் பெரியசாமி தேவர்?
சார்,
உங்க வம்சத்துல மீசிய பெருசா வளர்த்துப்பீங்களே?
மீசை எனக்கு பிடிக்காது சார்.
பிடிக்காதா?
அப்ப அவர் போக சொல்லாமா?
சார், இன்டர்வியூ அவ்வளவுதானா?
மீச வளர்த்தோம், அப்புறம் வச்சுக்கலாம்.
வணக்கண்ணே.
சலாம் அலைக்கும்.
உள்ள சாதாரணமா என்ன கேள்வி கேட்பாங்க?
அவர் என்ன கேக்குறது? நான் கேக்குறேன். ஆமா, நீ எந்த வருஷம் பிறந்த?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல.
அந்த வருஷத்துல காங்கிரஸ் தலைவர் யாரு?
நான் இல்லைங்க.
நீ இல்லையா? அப்ப உனக்கு வேலை கிடைக்காது, நீட்டா வீட்டுக்கு போலாம்.
சட்டையில என்ன பொம்மை?
பூனை சார்.
அதுல என்ன அவ்வளவு பெருமை? Get out.
Sir,
I say get out. நல்ல கம்பங்குத்தாடி மாதிரி Dress
போட்டதுதான் போட்டானே, ஒரு சிங்கம் போட்ட மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க கூடாது.
அப்ப கூட அவன் அசிங்கமா தான் இருப்பான்.
சுப்பிரமணிய பாரதி.
வணக்கம் மிஸ்டர் சுப்பிரமணிய பாரதி. உங்க பேரை கேட்டாலே குழந்தைங்களுக்கும் சுதந்திர தாகம் எடுக்கும். உங்களுக்கும் கவிதைகள் எழுத தெரியுமா?
பழக்கம் இல்லைங்க.
பழக்கம் இல்லையா? உங்களுக்கு இந்த ழானா வராதா?
வரும், ஆனா கொஞ்சம் கஷ்டப்படும்.
கஷ்டப்படும். அப்ப உங்களுக்கு ஷானாவும் வராது. சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்ற சொல்றீங்களா? ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி சொல்லுங்க.
வேண்டாங்க, ரிஸ்க்.
லானாவும் வராது, லானாவும் வராது, சானாவும் வராது. பேரு மட்டும் சுப்பிரமணிய பாரதி. நீர் இந்த நாட்டுக்கும் அவருக்கும் பெரிய துரோகம் பண்றீரியா? முதல்ல பேரை மாத்தோம்.
Short name Subbi sir.
சுப்பியாவது கப்பியாவது. Get out. கப்பி சுப்பி.
சார், உள்ள என்னென்ன கேள்வி கேட்டாங்க?
கேள்வி கேட்க தெரியாதவங்களாம் முதலாளி. ஏற்கனவே ஆள்ல டிசைட் பண்ணிட்டாங்கப்பா, எல்லாம் ஐவாஸ்.
எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. நீரே கேள்வி கேளும்.
மெட்ராஸ்ல உனக்கு தெரிஞ்ச நாலு காலேஜ் பேரை சொல்லு பார்க்கலாம்.
Queen Mary's, Stella Maris, Ethiraj, S I T.
Very good, very good. Devi பாலாவில காட்சி நிறங்கள் என்னென்ன?
ஒன்னு நாலு ஏழு பத்து.
<laughs> அடுத்து விலைவாசிகளை பற்றி ஒரு கேள்வி. வில்ஸ் சிகரெட் என்ன விலை? சிசர் சிகரெட் என்ன விலை?
Will cigarette மூன்று ரூபாய், சிசர் சிகரெட் ஒன்னரை ரூபாய்.
Very good, very good. என்ன ஆராய்ச்சி, என்ன அறிவு. நீங்க போகலாம், ஆர்டர் உடனே அனுப்புறோம்.
Get out both of you. என்னையா கேள்வி கேக்குற?
இந்த காலத்து இளைஞர்கள் பாவம் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில படிக்கிறாங்க. அவங்கள சேஃபா இவ்வளவுதான் கேட்கலாம், இவ்வளவுதான் கேட்கணும், இவ்வளவு கேட்கறது தான் பெட்டர்.
வணக்கம் சார்.
உள்ள வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க, உட்காருங்க.
ஒரு நிமிஷம்.
உங்க பேரு?
ஐயம்பேட்டை அருளை நம்பி கலிய பெருமாள் சந்திரன் சார்.
ஆமா, உங்க பேரை யார் கேட்டாலும் இப்படிதான் ஃபுல்லா சொல்லுவீங்களா?
ஆமா சார், நம்ம பேரை சுருக்கிற உரிமை நம்ம கிடையாது சார். நாம என்ன நேருவா, அண்ணாவா, டாட்டாவா, பிர்லாவா? அது மக்களா பார்த்து சுருக்கணும். அதனால்தான் யார் என் பேர் கேட்டாலும் என் சொந்த ஊர் ஐயம்பேட்டை, சொந்த அப்பா அருளை நம்பி கலிய பெருமாள், என் சொந்த பேர் சந்திரன், முனியும் சேர்த்து தான் சொல்லுவேன்.
Very good. இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க, பயமுறுத்துற மாதிரி மீசி எல்லாம் வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்களே.
Mustache is the mirror of heart. ஆத்மா, இதயம், மனசு, இது மூணையும் பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி தான் மீசை மனுஷனுக்கு. வஉசி, டிகேசி, மபொசி இவங்களை நாடு மறந்துடல சார். ஆனா அவங்க மீசையை யாரும் மறக்கவே முடியாது. மனுஷனுக்கு மீசை எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா இருக்குமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனசு சுத்தமா இருக்கும்னு என்னுடைய சின்ன அபிப்பிராயம் சார்.
ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது இன்ட்ரெஸ்ட் உண்டா?
படிக்கிற நேரம் போக டைம் கிடைச்சா அப்பா அவன் பர்மிஷன் கொடுத்தா அப்பப்ப விளையாடுவேன் சார்.
பிளாக் பேர்ல பத்தி ஏதாவது தெரியுமா? Black pearl.
இல்ல சார், நான் ஒயிட் பால் தான் பார்த்திருக்கேன்.
நான் சொல்றது உலக புகழ்பெற்ற ஃபுட்பால் பிளேயர் பிளாக் பேர்ல்.
உலக புகழா? மன்னிக்கணும் சார், நான் கேள்விப்பட்டதில்லை. உழைப்புக்கு இடையில தான் பொழுதுபோக்கே தவிர பொழுதுபோக்கு மட்டுமே உழைப்பாயிடாதுன்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் எவ்வளவு தப்புன்னு இப்போதான் சார் புரியுது. நான் வரேன் சார்.
உட்காருங்க. வேற என்னென்ன சொல்லி கொடுத்திருக்காரு உங்க அப்பா?
சரி விடுங்க சார், ஒரு பைத்தியக்காரத்தனம் என்னமோ சொல்லியிருக்காரு. எங்க அப்பா சொல்லுவார் சார், முதல்ல நீ ஒரு இந்தியன், அதுக்கப்புறம் தான் தமிழன்.
ஓஹோ, அதான் கதராடை உடுத்திருக்கீங்களா?
நோ, பொருளாதார அடிப்படையில பார்த்தா நான் போட்டிருக்கிற இந்த கதர் சட்டையால ஒரு இந்தியன் வீட்டுல ஒரு வேலைக்கு அடுப்பெரிய சார்.
சரி, சட்டையை இவ்வளவு சின்னதா டைட்டா தச்சு போட்டிருக்கீங்களே, பெருசா தாராளமா தச்சு போட்டீங்கன்னா இந்தியன் வீட்டுல ரெண்டு வேளைக்கு அடுப்பெரியுமே.
எத்தனையோ இந்தியர்கள் சட்டியே இல்லாம இருக்காங்க. உடம்ப மறைக்க துணியை தவிர ரோட பெருக்க இல்லை அப்படின்னு நாகேஷ் சொல்லியிருக்கார் சார்.
யார் அது நாகேஷ்?
நீங்க கேள்விப்பட்டதே இல்லையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியப்படுற அளவுக்கு யார் அவரு?
கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சில் வாழ்ந்த ஒரு பெரிய மகான். அவர் எழுதின ஓலைச்சுவடியில நான் இதை படிச்சிருக்கேன்.
இந்த கம்பெனியில வேலைக்கு சேரணும்னா ரெண்டு பெரிய மனுஷாளுங்க சிபாரிசு கடிதம் வேணுமே, வச்சிருக்கீங்களா?
சார், நான் படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை, என் அப்பா பேருக்கு இல்லாத வேலை, என்னுடைய நாணயம் நேர்மை உழைப்புக்கு இல்லாத வேலை, ரெண்டு பேர் சிபாரிசு மூலமா கிடைக்கிறதுன்னா அந்த வேலை தேவையில்லை சார்.
நில்லுப்பா. என்ன நேரு மாதிரி உனக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது? ஐயம்பேட்டை அறிவுட நம்பி கலிய பெருமாள் சந்திரா, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய கொள்கைகளை வச்சுக்கிட்டு கேட்ட கேள்விக்கெல்லாம் யாருக்கும் பயப்படாம டான் டான்னு பதில் சொல்றியப்பா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உட்கார். Take your seat.
இல்ல சார்,
பார்க்காதது என்னுடைய துரதிருஷ்டம்பா.
அது என் அதிர்ஷ்டம் சார்.
ஏன்?
ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருந்தா அவரை பத்தி என் வாயாலே நான் சொல்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்காது இல்லையா சார்?
நீ வேலையில சேர்ந்தாச்சுப்பா. உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு விவேகானந்தர் இருந்தா இந்த நாடு எவ்வளவு சுபீட்சமா இருக்கும் தெரியுமா? நீ வெளியே வெயிட் பண்ணுப்பா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புறேன்.
நான் வரேன் சார்.
என்னது? ஓ, இதுவா? சரி சரி சரி.
நான் இங்கதான் இருக்கேன்.
உள்ளே ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கேன்பா.
அப்படியா? மன்னிச்சுக்கோங்க.
தலைவரே, எங்க சவாரி?
அண்ணா நகருப்பா.
ஏப்பா டிரைவர், வண்டி எப்பப்பா ஸ்டார்ட் ஆகும்? இது என்ன டாக்ஸியா இல்ல கட்டே வண்டியாயா இது?
யோ, கண்ணை தொடச்சிட்டு பாருயா. இத போய் கட்ட வேண்டியதுன்னு சொன்னா வீட்டுக்கு போய் பொண்டாட்டிய சின்னாத்தான் கூப்பிடுவ போது இருக்க.
பின்ன என்னய்யா, பதினஞ்சு நிமிஷமா ஸ்டார்ட் ஆகல?
என்ன லட்சுமி மானத்தை வாங்குற? சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிடு. நிஜமாவா? வணக்கம் சார். வணக்கம். என்னன்னா புயல ஏதாவது அப்படி இப்படி இருக்கா?
அப்படி இப்படின்னா?
அப்படி இப்படி என்ன கஞ்சா அப்படின்னு கடத்தல் தங்கம் இதெல்லாம்.
என்னையா வம்பு பண்ற? எங்களை பார்த்தா கடத்தல்காரங்க மாதிரி தெரியுதா உனக்கு?
கோச்சுக்காத சார், என் லட்சுமி போய் சொல்லாது.
வண்டி பேசுமா?
என் வண்டி பேசும். மரியாதையா பைக்குள்ள என்ன இருக்கு சொல்லு.
சீனி சீனி இருக்கு, சீனி இருக்கு.
சீனி சீனி என்ன திருப்பி கொடுத்துடுற, இல்லைன்னா நான் உனக்கு இனிப்பு தர்றேன். குடையா கொடையா. கஞ்சா. இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா? உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு. என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவா. இறங்கியா கேள, இறங்கையா.
திருட்டு பசங்களா. நம்ம லட்சுமி லட்சுமி தான். போய் சொல்லி ஒரு ஆளு என் வண்டிக்குள்ள ஏற முடியாது. நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை, நமக்கு தான் கொஞ்சம் கம்மி.
வாயே வாயே கேலா கேலா பனானா பனானா.
வா கபாலு.
அதான் நான் பார்த்தேன். என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு. ஒன்னு உனக்கு, இன்னொன்னு யாருன்னு கேள நைனா.
யாருப்பா?
என் பொண்டாட்டிப்பா. அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவா.
ஆமா, நீ இப்படி அடிச்சு போயிருக்க, மூஞ்சியெல்லாம் தொங்கி போய் கிடக்கு.
மூஞ்சி மட்டுமா தொங்கி போய்க்குதே, வாழ்க்கையே தொங்கி போய்க்குது நைனா. வத வதன்னு ஒரு டஜன் புள்ளிங்க, பத்தா குறைக்கு தங்கச்சி வேற. இதுங்களை காப்பாத்துறதுக்கு இந்த பய வண்டியை தள்ளின்னு நாய் மாதிரி அலைய வேண்டியதாகுது.
ஏயா, கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்களே ரெண்டுக்கு மேல வேண்டாம், அது உனக்கு புரியல?
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது.
என்ன கஷ்டம்?
பகல் பூரா சுத்திட்டு ராத்திரி வந்து குச்சில படுக்கலான்னு பட்டாக்கா தூக்கத்துல பெரலும் போது அவன் மேல கை பட்டுச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சா மாதிரி ஆயிடுது. அந்த வருஷமே ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒட்டிக்குது கூட. சிரி நைனா சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற, என் நிலைமைய பார்த்து ஊரே சிரிக்குது.
யார் பாரு பிளாட் பார்த்தா கடை வச்சிருக்குது. திரும்பி வரும்போது கடை இருக்க கூடாது, தொலைச்சு போடுவேன்.
நான் சொல்லி என்ன கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம நிலைமை எங்க தெரிய போகுது?
அங்க யாரு நடவண்டி?
நீ கேட்டுக்க.
சரி கட்டுக்கிறேன்.
யாருப்பா பழவண்டி?
வா சார்.
வண்டி எடு.
சார் பழம் எத்துமா சார் வீட்டுக்கு? ஆ எத்துமா சார்.
அப்படியா? சரி சரி
அம்மா கிட்ட சொல்லு சார், கபாலி பழம் கொடுத்தான்னு.
சொல்றேன்.
வாழை வாழை.
எப்படி நடு ரோடு நடந்து போகுது பாரு. இவ அப்பன் கட்டின ரோடு மாதிரி. இத பாரு, அம்மா அனுராதா சில்கு தாயே, கொஞ்சம் திரும்பி பாரு, எவ்வளவு தூரம் பின்னாலே வருது. இத பாரு, இப்போ இடிச்சேன்னா ஃபுட்பால் மாதிரி எகிரி போயிடுவேன். ஓ, இந்த ரோடு நான் கவர்மெண்ட் உனக்கு தான் கட்டி வச்சிருக்காரா? வேற யாருமே நடக்கவே கூடாதா? கொஞ்சம் ஓரமா போனா என்ன காது கேட்காதா? பைத்தியக்காரியா? இல்ல பூ புள்ள தாச்சி.
ஆமா,
என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை நான் பின்னால இருந்தே பார்த்தேன்னா முன்னால இருந்த விஷயம் தெரியல. நீங்க எங்க போன சொல்லுங்க, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஹென்ஸ்மேன் ரோட் போகணும்.
வாங்க வாங்க.
வேண்டாங்க, என்கிட்ட பணம் இல்ல.
எது
என்கிட்ட பணம் இல்ல.
படம் இல்லையா? பரவாயில்ல, போய் கேட்டேனா. வாங்க வாங்க வாங்க, மெதுவாங்க மெதுவாங்க. ஐயோ, நீங்க எப்படி நடந்தா எனக்கே வயிறு கலக்குதுங்க. மெதுவா மெதுவா, மன்னிச்சிடுங்க. இந்த புள்ளத்தாச்சியம் தெரியாம தபலா வாசிக்கிற மாதிரி எதோ பேசிட்டேன். ஷாபைக்கு போய் கொடுத்துடாதீங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க. மெதுவா மெதுவா மெதுவா, வீணா வாசிக்கிற மாதிரி. அம்மா அப்பா சௌகரியமா உட்காருங்க.
என்ச்மேன் ரோட். ஸ்டார்ட் ஆயிடு லட்சுமி, சோதிக்காத, ஸ்டார்ட் ஆயிடு. என்ன சொல்ற? சீச்சி இருக்காது. இத பாரு, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிடக்கூடாது. கண்ட கண்ட நேரத்துல விளையாடாத லட்சுமி. என் கண்ணுல, என் ராணி இல்ல. ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட் ஆயிடுமா? வேணும் டயர் தொட்டு கும்பிடுற. ஸ்டார்ட் ஆயிடுமா? Start start start. ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன். விளையாடுற. என்னமா உன் புருஷன் எங்க வேலை செய்யறாரு?
Police inspector.
என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடுற. ஆமா, இப்ப எத்தனாவது மாசம்?
ஒன்பதாவது மாசங்க.
கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு?
ஆறு மாசம் ஆச்சு.
இதெல்லாம் நமக்கு தேவைதானா? வம்புதானே லக்ஷ்மி. நீ மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட். லக்ஷ்மி, ஏமா இறங்கிட்டீங்க?
ஆ, நடந்து போயிருந்தா இந்நேரம் போய் சேர்ந்திருப்பேன். நீயும் உன் வண்டியும்.
பரவாயில்ல, குழந்தை பிறந்தோன்னு சொல்லி அனுப்புங்க. முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, முதல்ல இந்த டப்பா வண்டியை சரி பண்ணு.
ம், வேணுங்க. உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்ல, எனக்கு வேணும். பாத்தியா லட்சுமி, உனக்கு கிடைக்கிற பட்டம்? இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? வர்ற வர்ற நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி. ஆ, ஏதோ கள்ளக்கடத்தக்காரன் வந்தாங்க, நீ ஸ்டார்ட் ஆகல, நான் என்ன ஒத்துக்கிறேன். ஏதோ பாவம் புள்ளத்தாச்சு, ஒன்பது மாசம், இன்னைக்கோ நாளைக்கோ அவ வந்து உட்காந்துருக்கா, நீ ஸ்டார்ட் ஆகலன்னா எப்படியா? இரு இரு, இன்னைக்கு உனக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் கம்மியா ஊத்து, அப்பதான் புத்தி வரும்.